இந்த பூஜையில் பண்ணையில லைட்டு போடக்கூடாது, இருட்டான இடத்துல தான் பண்ணணும். இரவு 8 மணிக்கு மேலே தான் பண்ணணும்.
இப்போ நம்ம என்றும் ஆன்மீகம் சேனல்ல வந்து இந்த படம் பிடிக்கிற ஒரு காரணத்தினால எங்களுக்கு லைட்டு போட அனுமதிச்சிருக்கீங்க, அப்படிதானே?
அதுதான் 100க்கு 100 உண்மை. வேற யாரும் இந்த பூஜை பண்ணையில கூடயும் இருக்கக்கூடாது.
இதோட செய்முறை இப்படித்தான் இருக்குன்றதுக்கு நீங்க பண்ணி காமிக்கிறீங்க.
கண்டிப்பாக அதுதான் உண்மை. செவ்வரளி பூ, இந்த பூ வந்து 108 கரெக்டாக எடுத்து வச்சுக்கணும். ஆனால் 108க்கு கீழே குறையக்கூடாது, அதிகமாக இருந்தால் தப்பு இல்லை. இது வந்து என்னன்னா கர்ணபிசாசினியோட மந்திரத்தை சொல்லி ஒவ்வொரு பூவாக எடுத்து அவங்க மேலே போடணும். அதே மாதிரி இந்த ஒரு எந்திர தகடு வச்சு ரெடி பண்ணி அந்த யாருக்கு நான் பூஜை பண்ணுறேன் பார்த்தீங்களா, அவங்களுக்கு இதை கொடுக்கணும். இது இருக்கிற வரைக்கும், அவங்க கையில் இருக்கிற வரைக்கும் அவங்கள யாரும் எந்த பிரச்சனையும் பண்ண முடியாது. அவங்க நினைத்ததை நடத்திக்கலாம். அவங்க என்ன பிரச்சனை சொல்கிறாங்களோ அதை இப்படி மனசார வேண்டிட்டு அவங்களோட பூஜை அறையில வச்சுக்கலாம். அவங்க எங்கே போகிறாங்களோ அதை பாக்கெட்டில் எடுத்து கொண்டு போய்க்கலாம். இதுதான் அவங்களோட பொருட்கள். நம்ம பூஜைக்கு ஏற்றி வைக்கிறாங்க.
வேற ஏதாவது நடைமுறை கண்டிப்பா கடைபிடிச்சாகணும்னு எதுவும் இருக்கா?
நான்வெஜ் சாப்பிடலாம். பூஜை முறைப்படி அவங்க கணவன் மனைவி அவங்க குடும்பத்துக்குள்ள ஒன்றா இருக்கலாம். அந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே கிடையாது. விஷயம் என்ன அப்படின்னா, எந்த ஒரு தெய்வமாக இருந்தாலும் அவங்க நம்ம வழிபடுறோம் அப்படின்னா அவங்க நமக்கு தாயோ அப்பாவோ அம்மாவோ அந்த மாதிரி தான் இருக்கும். அதனால அவங்க நம்ம குழந்தைங்களா நினைச்சு மன்னிச்சு எதனாலும் பண்ணிக்கோங்க. ஆனால் தவறான விஷயங்கள் பண்ணிட்டு இவங்களை வந்து பூஜை பண்ணவோ பண்ணக்கூடாது. சுத்தமான முறையில குளிச்சுட்டு இந்த மாதிரி கருப்பு வேஷ்டி கட்டி இல்லை கருப்பு டவல் கட்டி இந்த மாதிரி பூஜைகள் பண்ணணும்.